மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் பதினாறு இடங்களில் விபத்து தடுப்பு அறிவிப்பு பலகை. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் அடிக்கடி விபத்துகள் நடப்பது தொடர்கதையாகி வருகிறது. மேம்பாலத்தில் வாகனங்கள் நாற்பது கிலோ மீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டுமென ஏற்கனவே காவல்துறை சார்பில் அறிவிப்பு பலகை பொருத்தப்பட்டிருந்தும், பலர் அதனை கண்டு கொள்ளாமல் வேகமாக வாகனங்களை இயக்கி விபத்துகளை ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் பல உயிரிழப்புகளும் ஏற்பட்டு வருகிறது. இதேபோல் கடந்த இருதினங்களுக்கு முன்பு மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் நடந்த விபத்தில் அண்ணன் தங்கை இருவர் பலியான பெரும் துயர சம்பவம் இன்னும் மக்கள் மனதை விட்டு நீங்கவில்லை. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாவட்ட கலெக்டர் அழகுமீனா விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்டு மேலும் இதேபோல் அசம்பாவிதங்கள் நடக்காதபடி நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு ஸ்டாலின் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் விபத்து தடுப்பு அறிவிப்பு பலகை அமைக்க உத்தரவிட்டார். அதன் பேரில் மார்த்தாண்டம் துணை போலீஸ் சூப்பிரண்டு நல்லசிவம் மற்றும் போக்குவரத்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் செல்லசாமி ஆகியோர் முன்னிலையில் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் பதினாறு இடங்களில் விபத்துகளை தடுக்கும் வகையில் அறிவிப்பு பலகை பொருத்தப்பட்டது. இதனால் மேம்பாலம் வழியாக வாகனங்களில் செல்பவர்கள் நாற்பது கிலோ மீட்டர் வேகத்தில் செல்லும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.